பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்ம இருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் வழக்கறிஞருமான திரு KUTRALANATHAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? தணிக்கை குழு, அதாவது CAG, அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட்ல ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்து சமய அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு அவங்க ஒத்துழைப்பு அளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன், என்ன காரணம், ஏன் ஒத்துழைக்க மறுக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை?
வணக்கம். இந்த சிஏஜியினுடைய அந்த தணிக்கை குழு, நீங்க சொன்ன மாதிரி அவங்க இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு வந்து ஆடிட்டிங் பண்றதுக்கு, அந்த இதை வந்து தணிக்கை பண்றதுக்கு, அவங்களுடைய கணக்கு வழக்குகளை தணிக்கை பண்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது ஒரு அரசு சார்ந்த நிறுவனமாக இருக்கிறது. அரசாங்கம் வந்து அதனுடைய முழுக்க வரவு செலவுகள் எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. அதுவும் குறிப்பா தமிழக அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல, அரசாங்கத்தினுடைய மந்திரிகளினுடைய கட்டுப்பாட்டுல தான் முழுமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அரசு துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அவங்களுடைய கணக்கு வழக்குகளை கொடுக்கறதுக்கு, ஆடிட் பண்றதுக்கு தயங்குறாங்க. இதுவரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்குள்ளேயே ஒரு ஆடிட்டரை போட்டு அவங்களே அதே முடிச்சுக்கிட்டாங்க. இது பொதுவான ஒரு தணிக்கைக்கு வரணும் அப்படிங்கிறது நீண்ட காலமாக கோரிக்கையா இருக்கிறது. நீதிமன்றங்களும் கூட சில உத்தரவுகள்ல HRNC-யினுடைய கணக்கு வழக்குகள் எல்லாமே பொது தணிக்கைக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் அதை பொது தணிக்கைக்குள்ளேயே கொண்டு வர மாட்டேங்காங்க. ஏன் கொண்டு வர மாட்டேங்காங்கிறது ஒரு மிகப்பெரிய மர்மமா இருக்குது. ஏன்னா இது பொது தணிக்கைக்குள்ள கொண்டு வந்தோம்னு சொன்னா பல உண்மைகள் வெளியே வரும். இந்து சமய அறநிலையத்துறையில நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகள், பல்வேறு ஊழல்கள், இது எல்லாமே வெளியில வந்துருங்கிற ஒரு பயம், ஒரு தயக்கம் தான். இதை விட வேற என்ன இருக்க முடியும்?
இல்ல, HRNCங்கிறதே எதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ், கோவில்ல நடக்கிற பினான்சியல் இர்ரெகுலாரிட்டிஸ பார்க்க மட்டும்தான் HRNC.
எங்க ஊர்லயே ஒரு ஆமா
அவங்க இதுலயே அப்படி இருக்குங்கிறீங்களா?
ஆமா, உண்மையிலே HRNCங்கிறது நீங்க சொன்ன மாதிரி HRNCங்கிறது உருவாக்கப்பட்டது அங்க இருக்கக்கூடிய கணக்கு வழக்குகள் இதை சரி பார்க்கறதுக்காக ஒரு வாட்சிங் டாக் தான். அதாவது பார்வையிடக்கூடிய ஒரு நாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட ஒரு வாட்சிங் டாகா தான் வந்து HRNC வந்து உருவாக்கப்பட்டது. ஆனா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வந்து நாய் வந்து மேல ஏறி நம்மளை இது பண்ணிடுவோம், இருக்க இடம் கொடுத்தா அதே இடத்த பிடிச்சிக்கிடுவாங்களே, அந்த மாதிரி இந்த வாட்சிங் டாக் என்ன பண்ணுது, முழுமையாக அறநிலையத்துறையை வந்து ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டாங்க. இவங்களுடைய வேலையை என்ன, அங்க இருக்கக்கூடிய கணக்குகள், அங்க இருக்கக்கூடிய செலவினங்கள், இதை வந்து முறைப்படுத்துறது, இதை சரிப்படுத்துறது, இது சரியா இருக்கான்னு பாக்குறது, இதுக்காக தான் உருவாக்கப்பட்டதுதான் அறநிலையத்துறை. ஆனா அந்த வேலையை செய்யல.
அந்த வேலையை விட்டுட்டு இவங்க கோயிலுடைய ஆகமத்துல தலையிடுறது, கோயிலை வணிகத்தலமாக மாத்துறது, கோயிலுடைய பூஜை முறைகளை மாத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் இன்னைக்கு அறநிலையத்துறை பண்ணிட்டு இருக்குது. இப்ப என்ன கேக்குறாங்க CAG, எப்பா தணிக்கைக்கு கொண்டு வாங்க, உங்களுடைய கணக்கு வழக்குகளை தணிக்கைக்கு கொண்டு வாங்க, உங்க கணக்கு வழக்கு சரியா இருக்கான்னு ஆடிட் பண்ண கொண்டு வாங்கன்னு கேட்டா ஏன் தயக்கம்? நம்ம ஊர்ல பொதுவா சொல்லுவாங்க, ஒரு விழா, ஒரு சின்னதா ஒரு விழா நடத்தினா கூட எப்பா என்ன நடத்தினா அது வரவு செலவு தாக்கல் பண்ணிப்பா சொல்லுவாங்களா இல்லையா? கிராமங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க. அந்த விழா முடிஞ்சோடனே வழக்கு கணக்கு எல்லாத்தையும் தாக்கல் பண்ணணும், அது சரி பார்ப்பாங்க, அதுல என்ன நடந்திருக்குங்கிறது தெரிஞ்சிடும். இப்ப இந்து சமய அறநிலையத்துறை இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த கோயில்ல வரக்கூடிய உண்டியல் பணம், குத்தகை பணம், வாடகை பணம், பல்வேறு வருமானங்கள், பல்வேறு நன்கொடைகள், இது எல்லாம் பணங்களை வசூல் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த பணத்தை வசூல் பண்ணதை தணிக்கை பண்ணணும், கணக்கு கொடுங்கன்னு கேட்டா தணிக்கைக்கு வர மாட்டாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? இதுல மிகப்பெரிய முறைகேடுகள், ஊழல் நடந்திருக்குது. இந்த ஊழலை மறைப்பதற்காகத்தான் இவங்க அமைதியாக இருக்கிறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு துறைகள்ல எல்லா துறைகளை காட்டிலும் அதிகமாக ஊழல் நடைபெறக்கூடிய துறை எதுன்னு பார்த்தா இந்து சமய அறநிலையத்துறையா தான் இருக்குது. இதுக்கு எந்த கணக்கு வழக்குமே கிடையாது. ஒவ்வொரு தடையும் நீங்க இது பண்றீங்க, பழனி கோயில் உண்டியல் இத்தனை கோடி ரூபா வருமானம் சொல்றாங்க. அடுத்த நெல்லையப்பர் கோயில் உண்டியல் இத்தனை கோடி ரூபாய் வருமானம், உண்டியல்ல மட்டும் இத்தனை கோடி ரூபாய் வருமானங்கிறாங்க. இந்த வருமானங்கள், இந்த கோடிக்கணக்கான வருமானங்கள்லாம் எங்க போச்சு, எதுக்கு செலவு பண்ணாங்க? இப்ப அறநிலையத்துறை அமைச்சர் வந்து பெரிய பீத்தலா சொல்லுவாரு, சேகர் பாபு, நாங்க வந்து இத்தனை கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும், 1000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும் சொல்றாரா இல்லையா? 1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துறீங்க, நீங்க இந்து சமய அறநிலையத்துறையில இருந்து எவ்வளவு செலவழிச்சீங்க? பக்தர்கள்ட்ட இருந்து நன்கொடை எவ்வளவு வாங்குனீங்க? நன்கொடையாளர்கள் மூலியமா என்னென்ன விஷயம் செலவு பண்ணீங்க? அதுக்கு எவ்வளவு செலவாச்சு? இது கணக்கு கொடுக்க வேண்டியது தானே. ஏன் பயம்? வழியில பயம் இல்லைன்னா, மடியில கணம் இல்லைன்னா வழியில எதுக்கு பயம்? உங்ககிட்ட இருக்கிற ஃபுல்லா அத்தனையும் பித்தாலாட்டம், ஊழல். இந்து சமய அறநிலையத்துறையில அத்தனை நடைபெற்றிருக்கு எல்லாமே ஊழல். இந்த ஊழல் வெளியில வந்துருவோங்கிற பயத்துல இவங்க சிஏஜேக்கு நாங்க வந்து தணிக்கை, சிஏஜேல வருத்தப்பட்டு வந்து அந்த அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையிட்ட பல முறை கேட்டும் அவங்க வந்து தணிக்கைக்கு உள்ள வரமாட்டேங்காங்க, அவங்களுடைய கணக்குகளை கொடுக்க மாட்டாங்க. கேவலமா இல்ல? உங்களுடைய வேலையே வந்து நீங்க கணக்குகளை சரிபார்ப்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலை. கோயில்கள்ல அறநிலைய அறத்துறைகள் ட்ரஸ்ட்ல இருக்கக்கூடிய கணக்குகளை சரிபார்க்கக்கூடிய வேலை தான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலை. அந்த கணக்கு எப்படியா பார்த்திருக்கேன்னு சொல்லி CAG கேட்டா உங்களுக்கு கணக்கு கொடுக்கையில ஏன் தயக்கம்? ஆக இது நடந்தது முழுக்க முழுக்க ஊழல். இந்த ஊழலை மறைப்பதற்காக இவர்கள் தணிக்கைக்கு பயப்படுகிறார்.
அடுத்தது இன்னொன்னு என்ன பார்த்துருப்போம்னா, ஆடிட்டர் ரமேஷ் போன்ற இந்து அவங்கெல்லாம் கொன்னதுல விசாரணை ஒழுங்கா நடத்தலன்னு சொல்லிட்டு பல காலமா வந்து போராட்டங்களும் அதை ஒட்டிய சர்ச்சைகளும் இருந்தது. பட் இப்பதான் அதுக்கான விசாரணை, ஆடிட்டர் ரமேஷ் அவர்களோட கொலை வழக்குல விசாரணையே இத்தனை வருடம் கழித்து தான் இப்ப ஆரம்பிக்கப்படுறாங்க. ஏன் இவ்வளவு தாமதம்? நம்ம போலீஸ் வந்து ஸ்காட்லாண்டுக்கு ஈக்குவலா சொல்றோம், பட் இன்னும் ஒரு கொலையில ஒரு கொலை வழக்க முடிக்க வைக்கிறதுக்கு இவ்வளவு தாமதம் ஏன்?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த சேலம் ஆடிட்டர் ரமேஷ் அவர் வந்து 2013 ஜூலை 19ஆம் தேதி இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்படுறார். 2013, இன்னைக்கு வருஷம் என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் இந்த வழக்கு வந்து விசாரணை விசாரணைன்னே இருக்குது. ஒரு சாட்சிகளை கூட வழக்குல விசாரிக்கல. கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆயிடுச்சு. இதுல என்ன ஆயிடுச்சு, கடந்த வருஷம் 2023 வருஷம் 10 வருஷம் முடிஞ்சோடனே சேலம் ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய தாயார், அவர் தான் அந்த வழக்கினுடைய புகார்தாரர், அந்த கமலா அம்மா. அந்த அம்மா போய் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுதாங்க. 10 வருஷமா விசாரிக்காமலே வச்சுட்டு இருக்கிறாங்க. கேட்டா வந்து மீடியேஷன்ங்கிறாங்க. இதுல என்ன மீடியேஷன் தெரியல. ஒரு கொலை கேஸ்ல என்ன மீடியேஷன்?
இல்ல, மீடியேஷன்னா என்ன அர்த்தம்?
மீடியேஷன் பண்றோம், மீடியேஷன் பண்றோம்.
மீடியேஷன்னா என்ன அர்த்தம்?
மீடியேஷன்னா சமரசம் பண்றதுதான் மீடியேஷன். பொதுவாக அந்த குடும்ப பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மீடியேஷன் பண்ணுவாங்க, மீடியேஷன் கவுன்சிலிங் பண்ணுவாங்க.
இல்ல, அது கொலை வழக்குல அப்படி இருக்குமா? கொலை வழக்குல வந்து
இந்த கொலை குற்றத்துல என்ன மீடியேஷன் கவுன்சிலிங்
இல்ல, கொலை வழக்குல இந்த மாதிரி இருக்குமா? இந்த மீடியேஷன் கொலை வழக்குல இருக்குமா?
இல்ல? இப்ப அதைத்தான் வந்து உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. 2023ல இந்த கமலா அம்மா போய் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. 10 வருஷமா இழுத்துட்டு இருக்கிறாங்க, சாட்சியவே விசாரிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து அதுல கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏங்க நீங்க வந்து கவுன்சிலிங்கிறீங்க, என்ன விதமான கவுன்சிலிங், எதுக்கு கவுன்சிலிங், எந்த விதமான ஒரு எக்ஸ்பிளனேஷனும் இல்லாம சும்மா கவுன்சிலிங் போட்டு தேவையில்லாம இந்த வழக்கை இழுத்தடிச்சிட்டு இருக்கீங்க. 2 மாசத்துக்குள்ள இந்த வழக்கை முடிச்சு தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி 2023ல கொடுத்தது உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. தீர்ப்பு கொடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 2 மாசத்துக்குள்ள வழக்கை முடிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வெளிவந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் கூட அந்த இதுல வந்து சாட்சிகளை விசாரிக்கல. ஏன் விசாரிக்கல, ஏன் தயங்குறாங்க? இதுல குற்றவாளிகள் தரப்புல வக்கீல் வைக்கிறதுல டிலே ஆகுது, அக்யூஸ்ட் தரப்புல வந்து வக்கீல்கள் வைக்கல. இது அவங்களுடைய வேலை. நீ சாட்சிகளை கொண்டு வந்து விசாரிக்க வேண்டியது போலீசினுடைய கடமை. ஒரு கொலை கேஸ 11 வருஷமா இவங்க வந்து விசாரணைக்கு இருக்கிறாங்கன்னா மக்கள் டிலேடு ஜஸ்டிஸ் டினைடு ஜஸ்டிஸ் ஒரு பழமொழி உண்டு. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்க 11 வருஷமா இந்த வழக்கை காலதாமதப்படுத்துறாங்க, நீ இழுத்தடிக்கிறாங்கன்னு சொன்னா இதனுடைய உள்நோக்கம் என்ன? ஏன் போலீஸ் வந்து இதுல வந்து சாட்சி விசாரிக்க மாட்டேங்காங்க? இதுல புகார் கொடுத்த அந்த அம்மா கமலா, அந்த அம்மா தான் வந்து ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய தாயார். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 80-85 வயசு ஆகுது. அவங்க இன்னும் 10 வருஷம் இழுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? இங்க இந்த வழக்குல இருக்கக்கூடிய சாட்சிகள் எல்லாம் காணாமல் போகணும், இல்லாமல் போகணும், அதன் மூலியமா இந்த வழக்கை நீர்த்து போக செய்யணும், இந்த குற்றவாளிகளை விடுதலை செய்யணும்னு போலீஸ் நினைக்குதா? ஏன் இதுல இவ்வளவு பெரிய காலதாமதம்? இது நீதிமன்றம் கேட்டும் கூட 1.5 வருஷம் கழிச்சு இப்ப இந்து அமைப்புகள் எல்லாமே, இந்து முன்னணி, பிஜேபி எல்லாம் கடந்த வாரம் நம்முடைய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இதுல வந்து இப்ப நீதிமன்றம் வெளியிட்ட பிறகு, தீர்ப்பு வெளியிட்ட பிறகு கூட 1.5 வருஷமா இதுல சாட்சிகள் விசாரிக்கலன்னு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறம் இப்ப நாளைக்கு சாட்சிகள் வர்றதா பூந்தமல்லி நீதிமன்றத்துல தகவல் வந்திருக்குது. நாளையில இருந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணை தூங்குறது. இன்னும் இருக்குது. இன்னும் வேலூர் வெள்ளையப்பன் அவருடைய கொலை வழக்கு, அதுலயும் சாட்சிகள் இருக்கிறாங்க. இதுல எல்லாமே இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை எல்லாம் இந்த அரசாங்கம் விசாரிக்கிறதுக்கு தயங்குதா? இந்த அரசாங்கம் சாட்சிகளை கொண்டு வர்றதுக்கு தயங்குதா? இல்ல அவங்களை காப்பாத்தணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுதா? எதனால இந்த தாமதம்? இங்க பாருங்க, அந்த இதுல வந்து பிலால் மாலிக், போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில் இவங்க எல்லாம் வந்து நீண்ட காலமாக பல வழக்குகள்ல வந்து சிறையில இருக்காங்க. எந்த வழக்குகளையும் விசாரிக்காம வச்சிருக்காங்க. இது என்ன பண்றான், உடனே வெளியில போய் நின்றுகிட்டு இவங்கெல்லாம் நீண்ட கால சிறைவாசிகள், இவங்களெல்லாம் விடுதலை பண்ணணும், இப்படி ஒரு கூப்பிடுறாரு. கேட்டா வழக்கையும் விசாரிக்க மாட்டேங்கான், கேஸையும் விசாரிக்கிறது கிடையாது, அதுக்கு வக்கீல் வைக்கிறது கிடையாது. அக்யூஸ்ட் சைடுல வக்கீல் வைக்கலன்னா கேஸே தள்ளி போயிட்டு இருக்குது. ஆனா வெளியில வந்து இவங்க இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை பண்ணணும், இவங்கெல்லாம் நீண்ட காலமா இருக்காங்க, டிராமா போட்டு இருக்காங்க. அப்ப இவர்கள் இந்த அரசாங்கமும் கூட இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகளுக்கு துணை போகிறதா இவரு, அல்லது இவங்களை பார்த்து அஞ்சுதா அப்படிங்கிற கேள்விதான் இருக்கும். அதனாலதான் இவ்வளவு காலதாமதமாக இந்த வழக்குல வந்து சாட்சிகள் விசாரிக்கப்படுறாங்களோங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. இன்னமும் கூட பல வழக்கு, இப்ப நாளையிலிருந்து ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய கொலை வழக்கு விசாரணைக்கு வருகிறதுன்னு நீதிமன்றத்துல அறிவிப்பு வந்திருக்கிறது. இன்னும் மற்ற வழக்குகள் என்ன இருக்குது? வேலூர் வெள்ளையப்பனுடைய வழக்கா இருக்கட்டும், அதே போல டாக்டர் ரெட்டி அவர்களுடைய வழக்காக இருக்கட்டும், பல்வேறு வழக்குகள் இன்னும் வந்து பயங்கரவாதிகளுக்கு எதிரான வழக்குகள் தடா கோர்ட்ல இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாம் உடனடியாக விசாரிக்கணும்னு நாம இந்து முன்னணியிலிருந்து பல காலமா கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கம் அதற்கு செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிறதா காரணம்.
இப்ப நீங்களே சொன்னீங்க பயப்படுகிறதா அஞ்சுகிறதான்னு. அது மாதிரி சிறையில இருந்த போலீஸ் பக்ருதீன் அப்படிங்கிற ஒரு கைதி அங்க இருக்கிற சிறை வார்டனையே மிரட்டுறார். இது ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லையோ தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். ஒரு போலீஸ் காவலர் அவர்களை ஒரு கைதி அவர்களே வந்து மிரட்டுறாங்க அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு போகுது, எங்க போகுது?
உண்மையிலேயே அத்தனை மத்திய சிறைகளிலும் இருக்கக்கூடிய அல்லுமா பயங்கரவாதிகள், இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள், அவங்க வந்து புலையில சிறையில ஒரு பெரிய தனி ராஜ்யமே நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க சிறையில இருக்கிற மாதிரி இல்லை, அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே சிறையில கொடுக்கப்படுகிற காரணம், அவர்கள் சிறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை மிரட்டுறாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகள் வரலன்னு சொன்னா, அவர்களை வந்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்தோம்னு சொன்னா அந்த அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள், தாக்குகிறார்கள். புழல் சிறையில ஏற்கனவே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பல முறை வந்து அங்க இருக்கக்கூடிய சிறை ஊழியர்களை பல முறை தாக்கியிருக்காங்க. இப்ப சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி புழல் சிறையில அங்க இருக்கக்கூடிய சப்ஜெயிலர் சையது ஜாகிர் அவரை வந்து தாக்கியிருக்கிறாங்க. நீ வந்து எங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்கல வைக்கலன்னு சொல்லி சப்ஜெயிலரை தாக்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பல முறை வந்து புழல் சிறையில இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அங்க இருக்கக்கூடிய ஜெயிலர்களை, அங்க இருக்கக்கூடிய சிறை ஊழியர்களை தாக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன மனநிலை ஏற்படுது அப்படின்னு சொன்னா, இயல்பிலேயே இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அவர்கள் வன்முறையை கையாளும் போது அவங்களுக்கு பதிலடி கொடுக்க முடியல. காரணம், அரசாங்கம் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமாக இஸ்லாமிய சிறைவாசிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மீது மென்மையான போக்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறனால இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து தைரியமும் தெம்பும் இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, போலீஸ் மேலேயோ அல்லது அரசு துறை மேலேயோ யார் மேலேயோ ஏதாவது தாக்குதல் நடத்தா அங்கங்க பாத்ரூம்ல பல பேர் வலிக்கி விடுறாங்க, அவங்களுடைய கைகால்கள்லாம் கட்டு போடப்படுகிறது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அடிப்படைவாதிகள் போலீஸை தாக்குறாங்க, நீதிபதிகளே மிரட்டுறாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இப்ப நேற்று இறந்து போன அந்த கோவை basha ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவரே மிரட்டினாங்க. இப்ப நீதிமன்றத்துல ஓப்பன் கோர்ட்லேயே வந்து மிரட்டின செய்திகளை எல்லாம் நாம பார்த்தோம். நீதிபதிகளை மிரட்டுறாங்க, நீதித்துறையை மிரட்டுறாங்க, காவல்துறையை மிரட்டுறாங்க, சிறைத்துறையை மிரட்டுறாங்கன்னு சொன்னா இவங்க வந்து இவங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு, இவர்களை அடக்கி வைப்பதற்கு காவல்துறையும் அரசாங்கமும் அஞ்சுகிறது. அரசாங்கம் இதுல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏங்க, ஜெயில வச்சவன், ஜெயில தண்டனையில இருக்கிறவன், சிறைவாசியா இருக்கிறவன் ஜெயிலரையே தாக்குறான்னு சொன்னா இது ஒன்று ரெண்டு சம்பவம் இல்ல, பல முறை பல சம்பவங்கள் நடக்குது. ஒரு முறை வந்து இதே போலீஸ் பக்ருதீன், பன்னா இஸ்மாயில் இவங்கெல்லாம் தான் இதுல வண்டியில ஏற்றும் போது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இவங்களுக்கும் பெரிய தகராறாகி அவங்க அசிங்கமாலாம் பேசி அடிக்க போனார். நம்ம பார்த்தோம், அந்த வீடியோக்கள்லாம் கூட வந்தது.
தொடர்ந்து சிறையில இருக்கக்கூடிய அந்த சிறைத்துறையினுடைய காவலர்கள், பணியாளர்களை இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அடிப்படைவாதிகள் மிரட்டுகிறார்கள். அவர்கள் மீது எந்த விதமான கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. அரசாங்கம் இவர்களை பார்த்து அஞ்சுகிறது, பயப்படுகிறது. அதன் காரணமாக இவர்கள் வந்து இன்னும் இன்னும் அவர்களுடைய வன்முறையை அதிகரித்துக் கொண்டே போய் மிரட்டி அவர்களுடைய வேலையை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இது ரொம்ப வேதனையான விஷயம். இதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதை எடுப்பதற்கு ஒரு வலிமையான ஒரு அரசாங்கம் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய கருத்து.
இப்ப நீங்க பேசுறப்ப அந்த அல்லுமா basha அவர்களை பத்தி பேசுறதுனால சமீபத்துல அவர் இறந்து போயிருக்காரு. அவரோட அந்த இறப்புக்கு விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவனா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் போன்றவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு தியாகி அளவுக்கு அவருக்கு வந்து அந்த இறுதி அஞ்சலியை சொல்றாங்க. இவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் தான் அப்பா அப்படிங்கிறாரு. இவர் வந்து ஏதோ போராட்டத்தை ஒரு சமூக போராளி மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பயங்கரமா ரெண்டு பேரும் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தாங்க. இதற்கு கண்டனம் ஆன்லைன்ல சோசியல் மீடியால வந்தாலுமே இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அதுவும் நல்ல பொறுப்புல இருக்கிறவங்க, இவர் வந்து ஒரு பார்லிமெண்டேரியன், இவர் ஒரு கட்சியில இருக்கிறவர், இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு கன்விக்டடான ஒரு தீவிரவாதியை இப்படி சொல்றத எப்படி சமூகம் பார்க்கும்?
நீங்க சொன்னீங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சைமன் செபாஸ்டியன் வந்து கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி basha வந்து அப்பான்னு சொன்னார். அவர் எல்லாருமே அப்பா சொல்லிட்டு இருக்கிறார். இன்னைக்கு கூட சமூக வலைதளங்கள்ல ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்தாங்க. சீமானின் அப்பா கோவை பாஷாவா, மணிவண்ணனா, பாரதி ராஜாவா, சீமானுடைய அப்பா யார் அப்படின்னு சொல்லி எல்லாம் பட்டிமன்றம் நடத்துறாங்க. அந்த அளவுக்கு ஒரு காமெடியனாக, ஒரு நகைச்சுவை இதாக சீமான் வந்து இன்னைக்கு மாறிட்டு இருக்காரு. யாராவது உலகத்துல உலக அளவுல யாராவது இறந்து போனா கூட அடுத்த நிமிஷமே எல்லாரும் பயந்து எனக்கும் சீமானுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் ஏதாவது அறிக்கை விட்டுருவாரு அப்படின்லாம் சொல்ற அளவுக்கு சீமான் வந்து ஒரு காமெடி பீஸா தான் இருக்கிறார். ஆனாலும் கூட இந்த கோவை பாஷாவுடைய மரணத்திற்கு சீமான் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கிறங்கிறது ரொம்ப ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கோவை basha என்ன பெரிய தேச தியாகியா, அவரு தேச தலைவரா? ஏங்க 58 பேரை தமிழ்நாட்டுல பொண்ணு குவிச்சிருக்கிறாங்க. ஒரு கொலைகாரனுக்கு இவ்வளவு மரியாதையா? எங்க ஊர்லயாவது இப்படி நடக்கும்? ஒரு கொலைகார பையனை எவனாவது வந்து தலையில வச்சு கொண்டாடுவானா? கொலைகாரன்னு நான் சொல்லல, நீங்க சொல்லல, நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீதிமன்றத்தினுடைய வழக்கு விசாரணையில கொலைகாரன் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொலையாளி, ஒரு கொலைகாரனை போய் சீமான உட்கார்ந்துட்டு எங்க அப்பா அவர் செத்து போனது எனக்கு ரொம்ப வருத்தம்னா, அப்ப இவங்க என்ன விதமான அரசியல் பண்றாங்க? ஒரு கொலைகாரனை ஆதரிக்க நீங்க சீமான் சொல்றாரு, ஈழத்தமிழகத்துல அத்தனை பேர் படுகொலை பண்ணாங்க, இத்தனை பேர் படுகொலை பண்ணாங்க, அதெல்லாம் நியாயமா அப்படின்னு வருத்தம் தான். உண்மையிலேயே ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தது காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் சேர்ந்து படுகொலை செய்து வருத்தம் தான். அதுக்கு வருத்தப்படுற சீமான் கோயம்புத்தூர்ல 58 பேரு செத்து போனதுக்கு காரணமானது இந்த கோவை basha. அவனுக்கு நீ எப்படியா நீ வந்து பெரிய அவனை பெரிய தியாகி மாதிரி நீ நினைக்கலாம்? அப்ப 58 பேர் செத்து போனான கோயம்புத்தூர்ல 58 பேர் செத்து போனான், தமிழன் இல்லையா? அவன் என்ன கனடாக்காரனா, பிலிப்பைன்ஸ்காரனா, அமெரிக்காக்காரனா? கோயம்புத்தூர்ல 58 பேர் கோவை basha குண்டு வெடிச்சதுல செத்து போனானா சீமான் அறிவு கெட்டவன? அவன் செத்து போன அத்தனை பேர் தமிழன் தானே? இந்த அறிவு ஏன் வந்து சீமானுக்கு இல்ல? அப்ப இவனுடைய நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களை எப்படியாவது காலை பிடிச்சி நக்கி கழுவி குடிச்சு அவன் ஓட்ட வாங்குறான்னு அத்தனை பேர் அலைதான் இவருடைய நோக்கம். இன்னைக்கு திருமாவளவன் நான் இதுல ட்வீட் பண்ணியிருக்கிறார், கோவை basha இறந்து போனது வருத்தம். அவருடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரா வன்னியரசு, அவர் ஒரு பக்கத்துக்கு பெரிய இரங்கல் மடலை எழுதியிருக்கிறாரு. கோவை basha வந்து அவர் அப்படி செஞ்சாரு இப்படி செஞ்சாரு, அவர் நல்லவர். என்னையாகும்னா என்ன பண்ணுது? 58 பேர் கொன்னு இருக்கான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரத்த சொந்தங்களை. நான் கேட்கிறேன், விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவனை கேட்கிறேன், வன்னியரசையும் கேட்கிறேன். 58 பேர் செத்து போனாங்க, 58 பேர் செத்து போனதுல தலித்துகள் இல்லையா? நீ தலித்துகளினுடைய கட்சி, நான் தலித்துகளுக்காக போராடுறேன்னு சொல்றேன். 58 பேர்ல செத்து போனதுல அத்தனை பேர் இருக்கானே. அப்ப அவன் செத்து போனவன்லாம் நீ நியாயம் கேட்க மாட்டியா? இவன் என்ன பெரிய தேச தலைவரா தியாகியா இவனை ஆளாளுக்கு வச்சு கொண்டாடுறான். நேற்று பாருங்க, அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்துக்கு 2000 போலீஸ். அரசாங்கம் என்ன பண்ணுது? என்ன பெரிய இன்னும் விட்டா ராணுவ மரியாதையே கொடுத்து வாங்கி போல. அவருக்கு அரசாங்க மரியாதை போட்டு தேசிய கொடி போட்டு இவங்க அரசாங்க மரியாதை கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு அந்த அளவுக்கு கேடுகட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்குது. ஒரு கொலை குற்றவாளியை புடி தூக்கி நாயை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு போவானா? அதை விட்டுட்டு இப்படி உட்கார்ந்து இவனை போட்டுட்டு பெரிய தேச தியாகி லெவலுக்கு அவனை கொண்டு போய் அவருக்கு ஒரு பெரிய ஊர்வலம் போறதுக்கு பாதை கொடுத்து அந்த ஊர்வலத்துக்காக போக்குவரத்தெல்லாம் மறிச்சு வச்சு அத்தனை பேரும் போய் கொங்கு ஈஸ்வரன், கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன், அவர் போய் வந்து இரங்கல் தெரிவித்தார். என்னங்க நீங்க நடத்துறது என்ன கட்சி? கொங்கு மக்கள் கட்சின்னு நடத்துறீங்க. 58 பேர் செத்து போனாங்க, அவ்வளவு பேரும் கொங்கு பகுதியை சார்ந்தவங்க செத்து போனா நீ என்னையா அரசியல் பண்ணுத? கொங்கு மக்களை கொன்னு குதிச்சவன் கோவை basha, 58 பேருடைய ஆத்மா இவங்களையெல்லாம் மன்னிக்குமா? யோசிச்சு பாருங்க. சாதாரண விஷயமாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரை கொன்னா கூட இந்த சமுதாயத்துல நம்ம ஏத்துக்கிட மாட்டோம். ஒருத்தனை கொன்னா கூட அவனை கொலையாளின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கக்கூடிய சமூகம் தமிழ் சமூகம். 58 பேரை கொன்னு குவிச்சிருக்கான அப்படிப்பட்ட மாபாதக கொலைகாரனை போய் பெரிய தியாகி லெவலுக்கு இவனுக்கு வச்சுக்கிட்டு அவனுக்கு அஞ்சலி செலுத்துறான். ஒருத்தன் அப்பாங்கிறான், ஒருத்தன் ஆத்தாங்கிறான். கேவலமா இல்ல? நீங்க எவ்வளவு பெரிய அரசியல் பாருங்க. இவங்களுடைய நோக்கம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வாங்குறதுக்கு இந்த அளவுக்கு கேவலமா இறங்கி போகணுமா? அப்ப இவங்களுக்கு இந்துக்கள் ஓட்டு வேண்டாமா? கொங்கு ஈஸ்வரனை கேட்கிறேன், கொங்கு மக்களுடைய ஓட்டு உங்களுக்கு வேண்டாமா? செத்து போனோம் 58 பேரும் கொங்கு பகுதியை சார்ந்தவன் தானே. என்னங்க கேவலம் இது? ஓட்டு அரசியலுக்காக எந்த அளவிற்கு இவர்கள் தரம் தாழ்ந்து போகிறார்கள் அப்படிங்கிறதான் வந்து இது காட்டுது. கோவை basha தொடர்ந்து பல்வேறு வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபட்டு ஒரு குற்றவாளி. 1984 இந்து முன்னணியினுடைய நிறுவன அமைப்பாளராக இருந்த ஐயா ராமகோபாலன் மதுரை ரயில் நிலையத்தில் வெட்டினார். பல்வேறு வழக்குகள், இந்து அமைப்பினுடைய நிர்வாகிகள் மேல தாக்குதல்கள், அவர்களை கொலை முயற்சி, பல்வேறு வழக்குகள் கோவை basha மேல் இருக்கு. தமிழ்நாட்டுல இஸ்லாமிய பயங்கரவாதம் பல்வேறு இடங்கள்ல வேரூன்றுவதற்கு காரணமாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளி கோவை basha. பல்வேறு தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு குண்டு வெடிப்புகள், தமிழ்நாட்டில் மாத்திரமில்ல அகில இந்திய அளவுல பல்வேறு குண்டு வெடிப்புகள், மக்களினுடைய இறப்பிற்கு, மக்களுடைய உயிரிழப்பிற்கு காரணமாக இருந்த ஒரு கொலைகாரன் அந்த கோவை basha. அவனுக்கு போய் உட்கார்ந்துட்டு பெரிய வந்து தேசத்தை தியாகி லெவலுக்கு இவங்கெல்லாம் பில்டப் பண்றதுங்கிறது கேவலமா இருக்குது. தமிழகத்தினுடைய அரசியல் எந்த அளவிற்கு மலிந்து போயிருக்கிறது, இவர்களுடைய இஸ்லாமிய தாஜா போக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாகி போய் கொண்டிருக்கிறது என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த தடவை சீமான் வந்து கோயம்புத்தூர்லயோ மற்ற பகுதியிலோ இந்துக்கள்ல போய் பகுதியில போய் நீங்க ஓட்டு கேளுங்க, அப்ப கேட்ப உங்க அப்பாட்ட போய் கேட்டா, அவங்க அப்பா தானே கோவை basha தானே உங்க அப்பாண்ணே, உங்க அப்பாட்ட போய் ஓட்டு கேளுன்னு கேட்க போறான். அதான் நடக்க போகுது பாருங்க.
நிச்சயமா ஓட்டுக்காக இந்த மாதிரி அரசியல்வாதிகள் செய்யறது வருத்தத்தோட அதிர்ச்சியும் அளிக்குது. சொல்ற மாதிரி மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.